தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம்.
இந்த நிலத்தை மரியம் பீபி என்பவரது மகன் ஷேக் முகமது என்பவருக்கு வேர்க்கிளம்பியில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வைத்து பதிவாளர் கௌரி சங்கர் என்பவர் போலியான பத்திரம் தயாரித்து சட்டவிரோதமாக எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த ஷேக் முகமது என்பவர் அந்த நிலத்தை டெல்பின் என்பவருக்கும் அதே போன்று 27 சென்ட் நிலத்தை ஜமாலுதீன் என்பவருக்கும் எழுதி கொடுத்திருக்கிறார். இதில் முழுவதுமாக வகுப்பு சொத்தை ஆக்கிரமித்து அவர்கள் பதிவு செய்து அவர் மற்ற இருவருக்கு விலக்கி கொடுத்ததாக கூறி இன்றைய தினம் முஸ்லிம் அமைப்பினர் அதே போன்று அனைத்து கட்சியினர் சார்பில் வேர்க்கிளம்பி சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிட முயற்சி என்பது மேற்கொண்டனர். அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு அனுமதி என்பது மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது வேர்க்கிளம்பி சந்திப்பில் குறிப்பாக அந்த பூவங்கோடு பகுதியில் வைத்து தற்பொழுது அவர்கள் ஆர்ப்பாட்ட போராட்டம் என்பது நடத்தி வருகின்றனர். ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இதில் கலந்து கொண்டு சட்டவிரோதமாக இந்த பத்திரப்பதிவு செய்த பதிவாளர் அதே போன்று இதற்கு பட்டா கொடுத்த திருவட்டார் வட்டாட்சியாளர் கந்தசாமி உட்பட 6 பேரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதே போன்று பத்திரப்பதிவு செய்யப்பட்டதை உடனே ரத்து செய்ய வேண்டும். வக்ஃபுக்கு சொந்தமான இந்த நிலத்தை உடனே மீட்க அரசும் சரிதான், அதே போன்று மாவட்ட நிர்வாகமும் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்து தற்பொழுது கோஷங்கள் என்பது எழுப்பி வருகின்றனர். இன்று இதை பொறுத்த அளவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜமாத்துக்கு சொந்தமான 4 ஏக்கர் 57 சென்ட் நிலத்தை ஆக்கிரமித்திருப்பதாகவும் இதே போன்று தமிழகத்தின் பல பகுதிகளில் வகுப்புக்கு சொந்தமான அந்த நிலத்தை ஆக்கிரமிக்கும் ஒரு முயற்சி என்பது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் அந்த இஸ்லாமிய அமைப்பினர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். உடனே மாவட்டத்தை பொறுத்த அளவில் இந்த சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட அந்த பத்திரப்பதிவை உடனே ரத்து செய்ய வேண்டும், வக்ஃபுக்கு சொந்தமான நிலத்தை உடனே அரசு மீட்க வேண்டும் எனவும் ஒரு கோரிக்கை என்பது முன்வைக்கின்றனர். வரும் 4 நாட்களுக்குள் மாவட்ட நிர்வாகம் இதற்கான நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட 6 அதிகாரிகளையும் பணி நீக்கம் செய்ய வேண்டும். அதே போன்று இதற்கான நடவடிக்கை, குறிப்பாக அந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் மாநிலம் தழுவிய போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் இந்த இஸ்லாமிய அமைப்பினர் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றனர். பத்மநாபன்.
முழுமையான கள நிலவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
வந்தவர் யார் என்று எனக்கு தெரியாது.